ஓம் நமஸ்தே ஆஸ்து பகவான் விஸ்வேஸ்வராய திரியம்பகாய திரிபுராந்தகாய திரிகாக்னி காலாய காலாக்னி ருத்ராய திரிநீலகண்டாய மிருத்யும் ஜெயாய சர்வேஸ்வராய சதாசிவாய ஸ்ரீமன் மகாதேவாய தே நமக. நண்பர்களே, இன்றைய நாள் இனிய நாள் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி. இன்று விஸ்வாவாசு வருடம் கார்த்திகை மாதம் பதினெட்டாம் தேதி நான்கு ப பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை. இன்றைய திதி சதுர்த்தசி. மாலை காலை எட்டு மணி முப்பத்தி எட்டு நிமிடம் வரை, பிறகு பௌர்ணமி. இன்றைய திதி சதுர்த்தசி காலை எட்டு மணி முப்பத்தி எட்டு நிமிடம் வரை, பிறகு பௌர்ணமி. இன்றைய நட்சத்திரம் கிருத்திகை மதியம் இரண்டு மணி ஐம்பத்தி நான்கு நிமிடம் வரை, பிறகு ரோகிணி. இன்றைய யோகம் சிவம், கரணம் வனுசை, நேத்திர ரெண்டு ஜீவன் ஒன்று, நாள் முழுக்க மரண யோகம். தெய்வீக காரியங்களுக்கு சே சர்வ ஆலயங்களுக்கு பூஜை செய்ய மிகவும் சிறந்த நாள். சுபகாரியங்களுக்கு அவ்வளோ சிறப்பானது அல்ல. பௌர்ணமி பூஜை, சர்வ ஆலய தீப வைகநாச தீபம், அகமாவை, சத்தியதேத்திர ஜெயந்தி, ஆ ஆந்திரா சர்ப்பலி தர்சனம், திரிபுர பைரவி ஜெயந்தி, நள்ளிரவு திருமங்கையாழ்வார் அவாமகம். எவ்வளவு சிறப்புகளும் சிறந்த நாளாக இன்றைய நாள் அமையக்கூடும். சர்வ தெய்வங்களுடைய பரிபூர்ண அருள் கடாட்சம் கிடைக்கக்கூடிய நாள். தெய்வீக அருளாலும் தெய்வ காரியங்களாலும் அனைத்து காரியங்களும் கைகூடி வரும். இப்போது நாம் காண குளிகாதி நேரம். இன்றைய நல்ல நேரம் காலை எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை, பிறகு ஒன்பது மணி முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. இன்றைய குளிகை காலை ஒன்பது மணி முதல் ஒம் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் பிற்பகல் ஒரு மணி முப்பது நிமிடம் முதல் மூன்று மணி வரை. யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. இன்றைய வார சூளை தெற்கு தென்கிழக்கு, பரிகாரம் தைலம். மதியம் இரண்டு மணி வரை வார சூளை உள்ளது. நண்பர்களே, இன்றைய நாளில் சர்வ ஆலயங்களுக்கு தீபம் ஏற்ற, வீட்டில் வேலை செய்யும் இட இடங்களில் அனைத்து இடங்களில் தீபம் ஏற்றி வழிபட சர்வ காரியம் ஜெயமாகும். அனைத்து நன்மைகளும் வந்து சேரும். அடுத்ததாக நம்ம காண இருப்பது மேச ராசி.